வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C previous year question தான்ப்பா பார்க்க போகிறோம். அதுவுமே நமக்கு இப்போ கொடுத்துருக்க new syllabus படி நம்ம ஜென்ரல் தமிழில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு எண்பத்தஞ்சு மார்க் வரைக்கும் நமக்கு இலக்கணம் கொடுத்துருக்காங்க. அந்த இலக்கணத்திலிருந்து நமக்கு T N P S C எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க, அந்த கேள்விக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பிழைத்திருத்தம் தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து நமக்கு அஃது எப்படி வரும், அது எப்படி வரும், ஒரு எப்படி வரும், ஓர் எப்படி வரும், எந்தெந்த இடத்துல இந்த எழுத்துக்கள்லாம் நம்ம போடணும் அப்படிங்கிறதும், ப்ளஸ் அதை நம்ம எப்படி ஒரு ஷார்ட்கட் மாதிரி வச்சு அதை எப்படி அந்த இடத்துல நம்ம போடணுங்கிறதை நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம்ப்பா. இதை லாஸ்ட்டு எண்டு வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். இந்த ஜென்ரல் தமிழ் பற்றி நமக்கு உங்களுக்கு ஒரு ஒரு டாப்பிக்காக வந்து ஒளிமரபு, வினைமரபு, பிழைத்திருத்தம், இணைப்புச் சொற்கள், இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் எப்படி கேட்டிருக்காங்க, அதுக்கு வந்து எப்படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் ஆன்சர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு ஒரு வீடியோவாக உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணுங்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த வீடியோவில் நம்ம பிழைத்திருத்தம் அது, அஃது, ஒரு, ஓர் எந்தெந்த இடத்துல வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அஃதுனா நம்ம எங்கே வரணும், அதுனா எங்கே வரணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி வந்து அஃது எனும் சொல்லை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. அதாவது உயிரெழுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆ முதல் ஔ வரைக்கும் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து உயிரெழுத்து. அப்படி அந்த உயிரெழுத்துக்கு முன்னாடி வர்ற எழுத்துக்களுக்கு எல்லாமே அஃது தான் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ரூல்ப்பா, இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதை எக்ஸாம்பிள் என்னன்னு பாருங்க, அஃது இங்கே உள்ளது அப்படின்னு இருக்காங்க. அதை இங்கே அப்படிங்கிறதா நமக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே அப்படிங்கிற ஈ அப்படிங்கிற எழுத்து பார்த்தீங்கன்னா அது உயிரெழுத்து. அப்போ ஃபஸ்ட்டு வந்த எழுத்து உயிரெழுத்தை வந்திருக்கிறதுனால அங்கே அஃது வந்திருக்கு. இந்த அஃது எங்கே வந்திருக்கு, எப்படி போடணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதாப்பா? நெக்ஸ்ட் பாருங்க, அது அது வந்து எங்கே வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி அது அப்படிங்கிற சொல்லை வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. உயிர்மெய் எழுத்து என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு கா முதல் காங்காச்சா வரிசையில் கவு இருக்கும்லப்பா, அந்த கவு வரிசையில் நவ் வரும்ல, அது வரைக்கும் இருக்கிற எல்லா எழுத்துக்களுமே உயிர்மெய் எழுத்துக்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் எங்கெங்கே வருதோ அதுக்கு முன்னாடி எல்லாமே அது வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, எடுத்துக்காட்டுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா இந்த அதை விட்டுருங்க, நன்றாக உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நன்றாகல அந்த நா அப்படிங்கிற எழுத்தை பாருங்க, நா அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து. அப்போ அந்த உயிர்மெய் எழுத்தா வந்திருக்கு, முதல் எழுத்து உயிர்மெய் எழுத்தா வந்திருக்கிறதுனால அதுக்கு முன்னாடி அது வந்து போட்டிருக்காங்க. இப்போ அது எங்கே வரும், அது எங்கே வரும்னு உங்களுக்கு ஓவராலாக ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும்ப்பா. நம்ம அடுத்தடுத்த கொஸ்டின் பார்க்கும்போது உங்களுக்கு இது வந்து எளிமையாக புரியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கீழ்காணும் உள்ள பிழையை திருத்தி வந்து எழுத சொல்லியிருக்காங்க. அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதை அஃது விட்டுருங்க, நகரத்திற்கு செல்லும் சாலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப் இதுக்கு நம்ம எப்படி ஆன்சர் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நா அப்படிங்கிற எழுத்து மொதல் வந்திருக்கு. அப்போ இந்த நா அப்படிங்கிற எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்து. அந்த உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி நம்ம எது பயன்படுத்தணும்னு படிச்சிருக்கோம், அதுதான் பயன்படுத்தணும்னு படிச்சிருக்கோம். இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு நகரத்திற்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவங்க இதில் வந்து பிழையை திருத்தி எழுதுகன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அஃது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அஃது அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா அந்த அஃதுக்கு பதிலாக என்ன வருமோ அதை தான் நம்ம போடணும். இந்த ஒரு அப்படின்னு போட்டோம்னா அது ஒரு ஓருக்குரிய வித்தியாசமாக போயிடும். அவங்க அதை கொஸ்டின்ல கேட்கல. TNPSC யை பொறுத்த வரைக்கும் என்ன கொஸ்டின் கேட்குறாங்களோ அதுக்கு தான்ப்பா நம்ம ஆன்சர் பண்ணணும். நம்ம இதுதான் கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆன்சர் பண்ண முடியாது. இதை நகரத்திற்கு செல்லும் சாலை அப்படின்னு சொல்லி நம்ம தனியாக கொடுத்துட்டு தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுகன்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு நகரத்திற்கு செல்லும் சாலைங்கிறது கரெக்டாக தான் வரும். ஆனால் அவங்க கொஸ்டின்ல அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை அப்படின்னு கொடுத்து பிழையை திருத்தி எழுத சொல்லியிருக்காங்கன்னா அப்போ அந்த அஃதுக்கு நம்ம என்ன வார்த்தை வராதோ அந்த பிழையை தான் நம்ம திருத்தி எழுதணும். அப்படிங்கும்போது அந்த நகரத்திற்கு அப்படிங்கல அது அப்படி தான் வரும். அப்போ அந்த அதுதான் இந்த இடத்துல வந்து கரெக்டான ஆன்சராக வரும். ஒரு அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ராங்கான ஆன்சர். என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதாப்பா? இந்த கொஸ்டின் உங்களுக்கு என்னன்னு புரியலை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு இது புரியலை மேம், இதை நான் எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அஃது அப்படின்னு கொஸ்டினில் கேட்டுட்டாங்கன்னா அது எங்கே வருதுன்னு பாருங்கள். அந்த இடத்த வந்து நீங்கள் ஆன்சராக டிக் பண்ணிடுங்க. ஒரு அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா ஓர் எங்கே வருமோ அந்த இடத்த ஆப்ஷனாக நீங்கள் டிக் பண்ணிடுங்க. இதுதான்ப்பா இதுக்குரிய சிம்பிள் ஒரு சின்ன லாஜிக்கு. இதை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் வரைக்கும் இது உங்களுக்கு அழகாக கிளிக் ஆகும். அப்போ அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை எதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு நகரத்திற்கு செல்லும் சாலைங்கிறது வராது. ஏன்னா அஃது அப்படிங்கிற பிழையை தூக்கிட்டு நம்ம ஒரு அப்படிங்கிறது போட்டோம்னா அந்த இடத்துல ராங் ஆயிரும். ஓர் நகரத்திற்கு செல்லும் சாலையும் வராது. அஃது செல்லும் நகரத்திற்கு சாலை அப்படிங்கிறது வராது. ஏன்னா அஃதுக்கு அப்புறம் நகரத்திற்கு செல்லும் சாலை தான் வரும். இந்த செல்லுங்கிற வார்த்தை அந்த இடத்துல வரவே வராது. அஃது நகரத்திற்கு செல்லும் சாலைனா அப்போ நம்ம என்ன படிச்சிருப்போம் அப்படின்னா நாங்கிறது உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி அதுதான் வரணும். இன்னொரு ரூல் நம்ம என்ன படிச்சிருக்கோம்னா கொஸ்டின் அஃதுன்னு கேட்டாங்கன்னா நம்ம அது அப்படின்னு ஆன்சர் பண்ணணும்னு நமக்கு தெரியும். அப்போ அஃது நகரத்திற்கு செல்லும் சாலைக்கு அது நகரத்தில் செல்லும் சாலை அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சராக வரும். இது கொஞ்சம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும்பா. ஒரு டூ டைம்ஸ் உங்களுக்கு வீடியோ பாருங்கள், இல்லை அடுத்தடுத்த கொஸ்டின் பார்க்கும்போது உங்களுக்கு எளிமையாக புரியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்ட தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஈ பாருங்க, இந்த ஈ என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு உயிரெழுத்து. அப்போ உயிரெழுத்துக்கு முன்னாடி நமக்கு எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃது அப்படிங்கிற எழுத்து தான் வரும். அது இன்னொரு ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது அப்படின்னு கொஸ்டின்ல வந்துருச்சுன்னா நமக்கு அஃது அப்படிங்கிறது எங்கே வருமோ அதுதான் நமக்கு ஆன்சராக வரும். அப்படிங்கும்போது நமக்கு அது இல்லாத இடத்தில் அப்படின்னு கேட்டாங்கன்னா அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது அப்படிங்கிறதான் நமக்கு ஆன்சர். மிச்சம் மூணு ஆப்ஷனை நம்ம பார்த்துருவோம். இல்லாத அது இடத்தில் எதுவும் நடக்காது அப்படிங்கிறது வராது, ஏன்னா நமக்கு அது வந்து சென்டென்ஸாக மேக் ஆகாது. நெக்ஸ்ட் பாருங்க, இல்லாத இடத்தில் அஃது எதுவும் நடக்காது அப்படிங்கிறதும் வராது. ஏன்னா இவங்க நமக்கு தெளிவாக வந்து தொடர கொடுத்துட்டாங்க. இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது அப்படின்னு தொடரை வந்து தெளிவாக கொடுத்துட்டதுனால அதே தொடரில் அவங்க அதுக்கு என்ன கேட்டிருக்காங்களோ அதைத்தான் நம்ம மாற்றி போடணுமே தவிர நம்ம இந்த தொடரோட வரிசைகளை வந்து நம்ம மாற்றக்கூடாது. அதை முத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அவங்க என்ன சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த சென்டென்ஸுக்கு தான் நம்ம ஆப்ஷன் வந்து போடணுமே தவிர அந்த சென்டென்ஸை நம்ம மாற்றி மாற்றி ஆப்ஷன் போடக்கூடாது. அப்படி போட்டோம்னா அது தவறு. அப்போ இல்லாத அப்படிங்கிறது வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணலை, அப்போ அதுவும் தவறு. இதுலேயும் இல்லாத இடத்தில் வந்திருக்கு, அவங்க அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணலை, அது தவறு. இல்லாத இடத்தில் அப்படின்னு அவங்க ஸ்டார்ட் பண்ணலை, தவறு. ஃபஸ்ட்டு வந்து அது அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அப்போ அது அப்படிங்கிறதுக்கு பதில் என்ன வரும்னா அஃதுன்னு வரும். அப்புறமா அவங்க சென்டென்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க, இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காதுன்னு கரெக்டாக தான் வந்திருக்கு. அப்போ இதுக்கு வந்து அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சர். இந்த மாதிரி அவங்க கொடுத்ததுக்கு தான்ப்பா நம்ம ஆன்சர் எடுக்கணும். நம்ம பாட்டுக்கு ஆன்சர் எடுத்தோம்னா அது தப்பாக போயிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சரியான தொடரை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஊரில் ஒரு அரசன் இருந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஊ அப்படிங்கிற எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு உயிரெழுத்து. உயிரெழுத்துக்கு முன்னாடி நம்ம என்ன வரும்னு பார்த்துருக்கோம். உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிறது தான் வரும். அப்போ இந்த உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும், ஓர் அப்படிங்கிறதான் வரும். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அது வந்து ராங்கு. ஏன்னா செகண்டு வந்து அரசன் கொடுத்துருக்காங்க. அந்த ஆ அப்படிங்கிறதும் உயிரெழுத்து தான், அதுக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். அதுக்கு முன்னாடி ஒரு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஆன்சர் வந்து நமக்கு எக்ஸாக்டாக ராங்கு. செகண்ட் பாருங்க, ஓர் ஊரில் ஒரு அரசன் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆ அப்படிங்கிறது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிறதான் வரும். அப்போ அதுவும் ராங்கு. ஃபோர்த்து கொஸ்டின் பா ஃபோர்த்து ஆப்ஷன் பாருங்க, ஒரு ஊரில் ஓர் அரசன் கொடுத்துருக்காங்க. ஓங்கிறது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் தான் வரணும், அதுவும் ராங்கு. அப்போ தேர்ட் ஒன்று தான் நமக்கு கரெக்டாக பொருந்திருக்கு. ஓர் ஊரில் ஓர் அரசன் அப்படிங்கிறத நம்ம கரெக்டான ஆன்சர். அப்போ இதுக்குரிய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓர் ஊரில் ஓர் அரசன். இப்போ உங்களுக்கு தெளிவாக ஒரு புரிதல் கிடைக்குதாப்பா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சரியான தொடரை வந்து கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது ஒரு அழகான ஊர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அது அதுவும் கொடுத்துருக்காங்க, ஒருவும் கொடுத்துருக்காங்க. அப்போ இது நமக்கு எப்படி ஆப்ஷன் எடுக்கணும்னு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். நீங்கள் அதுவையும் தள்ளிடுங்க, ஒருவையும் தள்ளிடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு எழுத்து என்ன ஆரம்பிக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு எழுத்து என்ன ஆரம்பிக்குது? ஆ அப்படிங்கிறதான ஆரம்பிக்குது. இந்த ஆ அப்படிங்கிறது என்ன எழுத்துப்பா? ஒரு உயிர் எழுத்து. அப்போ உயிர் எழுத்து அப்படின்னா நமக்கு என்ன ஆரம்பிக்கும் அப்படின்னா, உயிர் எழுத்து வந்து நமக்கு ஓர் அப்படின்னு சொல்லி தானே ஆரம்பிக்கும். அப்போ உயிரெழுத்து ஆ அப்படி வந்திருக்குன்னா அப்போ அந்த அழகானத்துக்கு முன்னாடி வந்து நமக்கு ஓர் வரணும். அதுவுமே உயிரெழுத்துனா அந்த உயிரெழுத்துக்கு முன்னாடி நமக்கு அது அஃது அப்படிங்கிற கண்டிஷனில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா அஃது தான் வரணும். அப்போ நமக்கு இங்கே ஆப்ஷன் என்ன வரும்னா அஃது ஓர் அழகான ஊர் அப்படின்னு தான் வரணும். அது ஓர் அப்படின்னு வரக்கூடாது. ஏன்னா ஓ அப்படிங்கிறது உயிரெழுத்துனால அதுக்கு முன்னாடி அஃது தான் வரணும். அப்போ இந்த ஆப்ஷன் வராது. அது ஒரு அழகான ஊர் அப்படிங்கிற ஆப்ஷனும் வராது. அஃது ஒரு அழகான ஊர் அப்படிங்கிற ஆன்சரும் வராது. ஆ அப்படிங்கிறது உயிரெழுத்துனால அதுக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். அப்போ லாஸ்ட் ஒன் பாருங்க, அஃது ஓர் அழகான ஊர் அப்படிங்கிறதான் எக்ஸாக்டாக கரெக்டான ஆன்சர். சரிங்களா? இப்போ உங்களுக்கு இது அஃது அஃது ஒரு ஓர் ஒரு புரிதல் கிடைக்குதாப்பா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு ஓர் அப்படிங்கிறத பிழைத்திருத்தம் வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அது அஃது அதையுமே சேர்த்து பிழைத்திருத்தம் செய்ய சொல்லியிருக்காங்க. அது ஒரு இனிய பாடல்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு எங்கே வரும் அப்படின்னு தெரியலை அப்படின்னா அதுவையும் விட்டுருங்க, அந்த ஒருவையும் விட்டுருங்க. அதுக்கு முன்னாடி என்ன ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. ஈ அப்படிங்கிறதான ஆரம்பிக்குது. இந்த ஈங்கிறது என்னது? உயிரெழுத்து. அப்போ ஈ அப்படிங்கிற உயிரெழுத்துக்கு முன்னாடி நமக்கு என்ன வரணும்னு பார்த்தீங்கன்னா ஓர் அப்படி தானே வரணும். அப்போ ஈ அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஓர் எந்த இடத்துல வருதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? அது ஓர் இனிய பாடல்னு கொடுத்துருக்காங்க. இது ராங்கு. ஏன் இது ராங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஈ அப்படிங்கிற உயிரெழுத்துக்கு முன்னாடி அது அப்படிங்கிற எழுத்து வராது, அஃது அப்படிங்கிற எழுத்து தான் வரும். அப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது ஒரு ரெண்டையுமே நீங்கள் சரி பண்ணணும். அப்போ ஈ அப்படிங்கிற உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிறது வரும். அதுக்கு முன்னாடி அது அப்படிங்கிறதுக்கு பதில் என்ன வரணும்னு பார்த்தீங்கன்னா அஃது அப்படிங்கிறது தான் வரணும். அப்போ இந்த ரெண்டு சென்டென்ஸுமே வர்ற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அஃது ஓர் இனிய பாடல் அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சர். அது ஒரு இனிய பாடலுங்கிறது ராங்கு, அஃது ஒரு இனிய பாடலுங்கிறதுமே தப்பு. ஏன்னா இனிய அப்படின்னு வந்திருக்கிறதுனால அந்த இடத்துல ஓர் வரணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஏன் ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஓர் இனிய பாடல்னு நமக்கு ஓ அப்படிங்கிற உயிரெழுத்து வந்துருச்சு அப்படின்னாலே இங்கே அது வராது, அஃது தான் வரணும். இந்த மாதிரி தான்ப்பா ஆன்சர் எடுக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்த இடத்த வந்து நிறைவு செய்ய சொல்லியிருக்காங்க. அது டேஸ் பாடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அது அப்படின்னு அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த அதுவை வந்து அவங்க எதுவுமே பண்ண சொல்லலை. ஏன்னா அது வந்து கொஸ்டினில் கேட்டுட்டு கொஸ்டினில் வந்து அது கொடுத்துட்டாங்க அது அப்படின்னு சொல்லி. நமக்கு ஒரு ஓரை மட்டும்தான் நிறைவு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் TNPSCல என்ன கொஸ்டின் கேட்குறாங்களோ அதுக்கு மட்டும்தான்ப்பா நம்ம ஆன்சர் பண்ணணும். இதில் போய் நம்ம அது அது ராங்கு அப்படின்னு நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அனுசரித்து தான் நம்ம போக வேண்டியது இருக்கும். அந்த சூழ்நிலையில் தான் நம்ம இருக்கோம். அதே மாதிரி பார்த்தாலும் கீழே ஆப்ஷனில் வந்து அஃதுன்னு எதுவுமே கொடுக்கல, அந்த ஒரு ஒரு சம்மந்தமாக தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னா ஈ வந்திருக்கு. ஈங்கிறது ஒரு உயிரெழுத்து. அந்த உயிரெழுத்துக்கு முன்னாடி நமக்கு என்ன எழுத்து வரும்? ஓர் தான் வரும். அப்போ ஓர் தான் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் போட்டுட்டு அடுத்த கொஸ்டினுக்கு நம்ம போய்கிட்டே இருக்கலாம். இது அது கொடுத்துருக்காங்களே, இங்கே அது வராது அஃது வரும்னு சொல்லி இங்கே யோசித்து இதை டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்து நமக்கு ஜிஎஸ் இருக்குது, ரீசனிங் இருக்குது, அதிலலாம் நமக்கு நிறைய டைம் எடுக்கும். இந்த டைமை நம்ம சேவ் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு ரீசனிங்லேயும் ஜிஎஸ்க்கும் நம்மள கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் நம்மளால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். இதுலேயே உட்காந்து ஆராய்ச்சி பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாமல் TNPSCயில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்கு என்ன ஆப்ஷன் செட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு நம்ம எப்படி ஆன்சர் எடுத்து டிக் பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டு அடுத்த கொஸ்டினுக்கு போய்கிட்டே இருக்கணும்ப்பா. அப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இனிய அப்படின்னு வந்திருக்கு. அந்த இனிய அப்படிங்கிறதுக்கு உயிர் எழுத்து தான் வரும். ஈங்கிறது உயிர் எழுத்து, அப்போ அதுக்கு ஓர் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பிழைத்திருத்தம் வந்து ஒரு ஓர் அது அஃது. இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே வந்து நமக்கு சரி பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு ஓரும் கொடுத்துருக்காங்க, அது அஃதுன்னு கொடுத்துருக்காங்க. இதை ரெண்டையுமே பிழைத்திருத்தம் பண்ண சொல்லியிருக்காங்க. அது இல்லாத இடத்தில் ஒரு அசைவும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது அப்படிங்கிற இடம் இப்போ இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி அணுகணும்னு கேட்டிங்கன்னா, அவங்களே சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா. இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு ஒரு ஓர் அது அஃது பிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, அதுன்னு கொஸ்டினில் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் அஃது எந்த இடத்துல வருதோ அதை சரியாக போட்டுங்க. ஒருன்னு கொஸ்டினில் கொடுத்துருந்தாங்கன்னா ஓர் அப்படிங்கிறது எந்த இடத்துல வரும்னு பாருங்கள், அதை நீங்கள் ஆன்சராக போட்டுருங்க. இதுதான்ப்பா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான ஆன்சராக வரும். இதுதான் உங்களுக்கு கரெக்டான ஆன்சரும் கூட. நீங்கள் லாஜிக்கலாக போட்டாலுமே இதுதான் கரெக்ட் ஆன்சர். அந்த மாதிரி நீங்கள் லாஜிக்கலாக நீங்கள் யோசிச்சு இது உயிர் எழுத்தா, இது உயிர்மெய் எழுத்தா, எங்கன எது வரும், எங்கன அஃது போடணும், எங்கன ஒரு போடணும், எங்கன ஓர் போடணும்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாமல் அவங்களே சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா கொஸ்டினில் அது அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அஃது இருக்கிற இடத்த எடுத்துருங்க. ஒருன்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஓர் கொடுத்த இடத்த எடுத்துருங்க. அதை ஆப்ஷனை டிக் பண்ணிவிட்டு அடுத்த கொஸ்டினுக்கு போய்கிட்டே இருங்க. இதில் இருக்கிற உங்களுக்கு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தை நீங்கள் மிச்சப்படுத்தி அதை நீங்கள் ரீசனிங்கில் யோசிக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இது வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்காப்பா? இப்போ வந்து உங்களுக்கு அது எங்கே வரும், அஃது எங்கே வரும், ஒரு எங்கே வரும், ஓர் எங்கே வரும்னு ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனும் அதுக்குரிய ஷார்ட்கட்டுமே உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இது உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் அடுத்து வந்து நமக்கு நியூ சிலபஸில் தமிழில் என்ன மாதிரி நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் காட்டுறாங்க, அதை நம்ம எப்படி சால்வ் பண்ணலான்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள். டெஸ்ட் எழுதணும் அப்படிங்கிறவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.